Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம அடிக்கிற வெயிலுக்கு ஏதமாக சில்லுன்னு நல்லா க்ரீமியான ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அப்படியே கடைகளில் கிடைக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். குழந்தைங்கிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஐஸ்கிரீம் பண்ண ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு custard பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெனிலா ஃப்ளேவர் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்சமான ஃப்ளேவர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துருங்க. ஒருவேளை உங்ககிட்ட custard பவுடர் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. ஆனால் கார்ன்ஃப்ளவரில் ஃப்ளேவர் எதுவும் இருக்காதுங்க. உங்களுக்கு ஃப்ளேவர் வேண்டான்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃப்ளேவர் வேணும்னு நினச்சிங்கன்னா வெனிலா ஃப்ளேவர் இல்லை உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குதோ அதை கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், கரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுட்டு அதில் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டு பால் பொங்கி வர அளவுக்கு மட்டும் இதை காய்ச்சிக்கோங்க. ரொம்ப நேரத்துக்கெல்லாம் காய்ச்சணும், திக்காகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், பால் பொங்க ஆரம்பிக்குது இல்லைங்களா? இந்த அளவுக்கு காய்ச்சினா சரியாக இருக்கும். இப்போ கரண்டி வச்சு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கு அப்புறமா இதில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நம்ம 2 கப் பால் எடுத்துருக்குறோம். அதுக்கு 1 கப் சர்க்கரை சரியாக இருக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்த சர்க்கரை முழுமையாக கரையிற அளவுக்கு மட்டும் இதை கலந்து விட்டால் போதும். பாருங்கள், சர்க்கரை எல்லாமே நல்லா முழுமையாக கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இதில் ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கக்கூடிய custard மில்கை திரும்பவும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சு இதை கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. கலக்கிறத விட்டால் கட்டி விழ வாய்ப்பு இருக்குது. அதனால் கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய custard பவுடர் நல்லா வெந்துட்டு ஓரளவுக்கு நல்லா திக்காகி நல்லா க்ரீமியாக வருங்க. அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லாவே திக்காகி வந்திருக்கு. ஒரு க்ரீமியான டெக்ஸ்சருக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை கரண்டி வச்சு அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டு கம்ப்ளீட்டாக ஆறுற வரைக்கும் இதை அப்படியே வச்சுருங்க. முழுமையாக ஆறி வரட்டும். பாருங்கள், முழுமையாக ஆறி வந்திருக்கு. கொஞ்சம் கூட கட்டிகளும் இல்லை. எந்த அளவுக்கு நல்லா திக்காகி க்ரீமியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை ஒரு 3 மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அதே பாத்திரத்தில் தான் வச்சு எடுக்கிறேன். பாருங்கள், 3 மணி நேரம் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்குன்னு பாருங்கள். இதை நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம ஐஸ்கிரீமாக செய்யணும் அப்படிங்கிறதுனால இதை இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. ஃப்ரீசர்லேருந்து எடுத்த உடனே நம்ம கட் பண்ணும்போது ரொம்ப ஹார்டாக இருக்குங்க. ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணினீங்கன்னா கட் பண்ண ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறமா இதை அப்படியே வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேங்க.
இப்போ இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி எலக்ட்ரிக்கல் பீட்டர் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒருவேளை உங்ககிட்ட பீட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் இது நல்லா பீட் பண்ண பீட் பண்ண க்ரீமியாக வரும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். இது வந்து 250 ml அளவுக்கு இருக்குங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு 4 நாளைக்கு சேர்த்து வச்ச பால் ஆடையை யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எடுக்கிற பாலாடை ரொம்ப பழசாக இருக்கக்கூடாது, ஃப்ளேவர் டேஸ்ட்டு எல்லாமே மாறிடும். அதனால் ஃப்ரெஷ்ஷான பாலாடை இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போது நல்லா தெரியும், நல்லா க்ரீமியாக இருக்குது. இந்த அளவுக்கு இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஐஸ்கிரீம் நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு டிஃபன் பாக்ஸுக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இதை மூடி போட்டுட்டு ஒரு 8 மணி நேரத்துக்கு இதை ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், 8 மணி நேரம் போல் ஆயிருக்கு. ஐஸ்கிரீம் நமக்கு நல்லா செட் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு கரண்டி வச்சு எடுத்துக்கலாம். உங்ககிட்ட ஐஸ்கிரீம் ஸ்கூப் இருந்துச்சுன்னா அதை வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே எடுக்கிறதுனால பாருங்கள், எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ஹார்டாக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்திங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டான முறையில் custard ஐஸ்கிரீம் நமக்கு ரெடியாகி வந்திருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jeevanya's Kitchen subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.